வேலூரில் மகா கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் தோட்டப்பாளையம் மற்றும் வேலூர் கோட்டை கோவில்களில் சிறப்பாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் வேலூர் தோட்டப்பாளையத்தில் உள்ள தாரகேஸ்வரர் ஆலயத்தில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு சுப்பிரமணியருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சோலாபுரி அம்மன் ஆலயத்திலிருந்து வேல் பெற்று வந்து தோட்டப்பாளையம் மந்தவெளியில் மகா சூரசம்ஹாரம் நடைபெற்றது. இதில் வேலூர் பகுதி மக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் மகா கந்தசஷ்டி விழா சுப்பிரமணியருக்கு தங்கக்கவச அலங்காரத்துடன் தீபாராதனைகளும் நடைபெற்றது. பின்னர் கொரோனா கட்டுப்பாடுகள் என்பதால் ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் உட்பிரகாரத்திலேயே சூரசம்ஹாரம் நடைபெற்றது. இதில் சூரனை வதம் செய்து சுப்பிரமணியர் பொதுமக்களுக்கு காட்சியளித்தார். இதிலும் குறிப்பிட்ட அளவே பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தீபாவளி மறுநாளில் இருந்து
திருச்செந்தூர் முருகனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, வள்ளிமலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, ரத்தினகிரி முருகனுக்கு, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
நவ ஒரு அணு அணு போர் புரியுது, அமைதி காக்கணும், அமைதி காக்கணும். இது போர் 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 இல்ல, அமைதி காக்கணும். விழா நடத்தணும் எப்படி சொல்றாங்களோ அதை படி நவர்கள் செய்யணும். அரக்கரெல்லாம் கொடூரமானவர்கள். உரிய வரம் வாங்கிய சூரபதுமன் தேவர்களையும் மனிதர்களையும் கொடுமையான அரக்க குணத்தை செய்து வர்றான். முதல்படியாக நான்கு தம்பிகளை பெற்றுள்ளான். சூரபதுமன் நான்கு தம்பிகளை பெற்றுள்ளான். அந்த தம்பிகளும் நாம் மிகப்பெரிய படைபலமாக கருதுகிறான். அந்த படைபலத்தை வைத்து மக்களை கொடுங்கோல் ஆட்சி செய்கிறான். என்ன செய்கிறான்? கொடுங்கோல் ஆட்சி செய்கிறான். அந்த கொடுங்கோல் ஆட்சியில அவன் முருகருக்கு சவால் விடுகிறான். சூரபதுமன் சவால் விடுகிறான். என்ன என்று? நானோ சிவனிடம் மிகப்பெரிய வரத்தை வாங்கியுள்ளேன். அந்த வரத்தில் என்னை எதுவும் செய்ய முடியாது. முருகா, நீ ஒரு சிறு பாலகன். ஆனா சூரபதுமன் ஆட்டு தலைவன், அரசமர்த்த மாயாவி, கொடுமைக்கு சொந்தக்காரன், தலையாட்டும் அரக்கன். தலையை எப்படி ஆட்டான் விரட்டுவார். கொரோனா நோயை விரட்ட ஒரே மந்திரம் நம்ம கந்த சஷ்டி மந்திரம் தான். துஷ்ட சக்தியில ஒழிக்கக்கூடிய மந்திரம் நம்ம கரு கந்த சஷ்டி மந்திரம் தான். அனைவரும் கந்த சஷ்டி மந்திரத்தை டெய்லி நம்ம பிராணாயம் பண்ணி நம்ம அனைவரும் முருக பெருமானுடைய அருளை பெரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து மிகப்பெரிய படையெல்லாம் இயந்துட்டோம். நம்ம கிட்ட இருந்த யானை படை தோல்வி அடைந்துச்சு, குதிரை படை தோல்வி அடைந்து விட்டது, காலால் படையில் பலர் உயிர்கள் போய்விட்டது. நம்ம படைவீரர்கள் போர் புரிய முடியவில்லை. அவர்களிடம் நாம் மண்டிட்டு மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம்னா அப்படி என்று தம்பிலா சூரபதுமன் போய் சொல்றாங்க.
மன்னிப்பா வந்திருப்பவன் யார்? சிறு குழந்தை முருகன், அவனிடம் மன்னிப்பா. வேல் வருகிறது. சூரபதுமா, உன் கதை முடிய போகிறது, அதனை ஒழிய போகிறது, தர்மம் வெல்ல போகிறது. வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல். ஒழிந்தானா சூரபதுமன், ஒழிந்தான் சூரபதுமன். பார்வதி அன்னையிடம் வாங்கிய வேல் மூலம் ஒழிந்தான் சூரபதுமன். அதர்ம சக்தி ஒழிந்தது, தர்மம் நிலைநாட்டப்படுகிறது, தர்மம் நிலைநாட்டப்படுகிறது. இரண்டு துண்டான சூரபதுமன் ஒரு துண்டில் சேவலாக மாறுகிறான். ஒரு துண்டில் சிவனோடு முருகப்பெருமானுடைய கொடியாக மாறுகிறான். முருகப்ப நம்ம தோட்டப்பாளையம் பகுதி மக்கள் எந்த ஒழுக்கமான மக்கள் என்ற நிகழ்ச்சி காமிச்சோம். எவ்வளவு பொதுமக்கள் முருக பக்தர்கள்.